முதல்வர் ஸ்டாலினுக்கு எழுபத்தி மூன்று வயது என்பதை என்பதை விட முப்பத்தி ஏழு வயது என்றுதான் சொல்ல வேண்டும் என நடிகர் ஜீவா புகழாரம் சூட்டினார். அம்பத்தூரில் திமுக சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் நடைபெற்ற மக்கள் முதல்வரின் மனிதநேய விழாவில் பங்கேற்று பேசிய அவர் இதனை தெரிவித்தார். அதோடு சிவா மனசுல சக்தி திரைப்படத்தை பார்த்து இயக்குனர் ராஜேஷ் மூலம் உதயநிதியை ஒரு கல் ஒரு கண்ணாடி திரைப்படத்தில் நடிக்க வைத்தார் என நடிகர் ஜீவா கலகலப்பாக பேசினார்.
உண்மையிலேயே சொல்ல போனோம்னா அவருக்கு வந்து வயசை திருப்பி தான் போடணும், முப்பத்தேழு வயசு தான்ங்கிற மாதிரி தான் அவர் ஃபுல்லாக எல்லாத்தையும் நடந்துக்கிறாரு. அப்பப்போ கொஞ்சம் நியூஸ்ல பார்ப்பேன், சார் வந்து சைக்கிளில் போவார், டக்குன்னு ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணுவார். ஸோ நமக்கு வந்து உண்மையிலேயே ஒரு பயங்கர ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ஐயா வந்து என்னோட எஸ்எம்எஸ் படம் பார்த்துருக்காரு. ஆக்சுவலி என்னோட எஸ்எம்எஸ் படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா ரசிச்சிருக்காரு. நிச்சயமா உங்களுக்கு எல்லாம் தெரியும் அந்த ஃபேமஸான டைலாக் அதில் இருக்குன்னு. ஸோ இந்த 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 தருணத்துல வந்து உண்மையிலேயே ரொம்ப எனக்கு வந்து அப்போ உதய் சார் வந்து இந்த எஸ்எம்எஸ் படத்தை வந்து பார்த்து கொஞ்சம் நல்லா இன்ஸ்பயர் ஆனாரு அப்படின்னு ஒரு மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ அது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை.